ஒரு சந்தேக உணர்வு உள்ளூர இருந்துகிட்டே இருக்கும். இவருக்கு கிட்ட இவரை பார்க்குற ஆளுங்க என்ன சொல்லுவாங்க, பெரிய ஆள் அவர், பெரிய ஏர்ன் பண்ணுறாரு, நல்ல பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பின்னாடி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவருக்குள்ளே என்ன தோணும் அப்படின்னா, நம்ம ஏதோ எங்கே மிஸ்டேக் அப்படி கவனம், ரொம்ப கவனம். அப்போ தொழில் ரீதியான பக்தி கொண்டவர்கள் மகர ராசினியர்கள், தொழிலை நேசிப்பவர்கள். இது எங்கே கோட்டை விடுவாங்க அப்படின்னா குடும்பத்தை கோட்டை விட்டுருவாங்க. ஒரு பந்த பாசத்தை வெளியில் காட்ட தெரியாது, நடிக்க தெரியாது, உள்ளூரை ஒன்று வச்சுட்டு வெளியில் பேச தெரியாது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த மகர ராசினியர்களுக்கு ஆல்ரெடி சனி பகவான் வந்து வக்கரமாக இருக்கார் 3ல். இப்போ குரு பகவானும் வக்கரகதியாகி வக்கர கிரகங்கள் ஒன்றையொன்று பார்க்கும் பொழுது என்ன நடக்கும்? பெரிய அதிசயம்தான் நடக்கும். அப்போ திடீர்னு தொழிலில் பெரிய லெவலுக்கு போயிடுவாருங்க. வரக்கூடிய உதவிகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக கிடச்சிருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க, முதலீடுக்கே பணம் இல்லாத இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு இடத்துல டக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அரசாங்கத்தில் மானியத்தோடு ஒரு உதவி கிடச்சிடும்.